ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய கருமுட்டை நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ச்சி அடையணும், கருமுட்டை சரியான இடத்துல வெடிப்பு ஏற்படணும், உங்களுக்கு ஓவலேஷன்லாம் ப்ராப்பராக நடக்கணும், சீக்கிரமாக உங்கள் கருப்பையில் கரு தங்கணும் அப்படின்றப்போ பீரியடான 3 நாள் கழித்து நீங்கள் இப்போ நான் சொல்கிறத ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு எத்தனை வருஷம் குழந்தை பேர் தள்ளி போயிருந்தாலும் கருத்தறிதல் நிச்சயமாக நடக்குங்க. நிச்சயமாக ஏதோ ஒரு காரணத்தால் தான் உங்களுக்கு பாப்பா தள்ளி போயிருக்கும். அது என்னவாக இருக்கும்? ஒரு வேளை இர்ரெகுலர் பீரியடாக இருக்கும், இல்லைனா வந்து கருமுட்டையில் ஏதாச்சும் சத்து கம்மியாக இருக்கும், கருமுட்டை ஆரோக்கியமாக இருக்காது, இல்லை கருமுட்டையே உருவாகாது, சரியாக ப்ராப்பராக ஓவலேஷன் நடக்காது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும், ஒரு கருவை தாங்கக்கூடிய அளவு சக்தி உங்கள் உடம்புல இருக்காது, ஏதோ பிசிஓடி இருக்கும், பிசிஓஎஸ் இருக்கும், ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் குழந்தை பேர் வந்து தள்ளி போகாது. அதுக்கான டேப்லெட் எடுத்துக்கிட்டு கூடவே உங்களுடைய எக்கு நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோத் ஆகணும், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஓவலேஷன் நடக்கணும், சீக்கிரமாக குழந்தை வந்து கருப்பதிதல் உங்களுக்கு வயிற்றுல நடக்கணும் அப்படின்றப்போ இந்த பீரியடான 3 நாள் கழிச்சு இப்போ நான் சொல்கிற விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது சாப்பிட்ற விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுவே 90% நம்ம குழந்தை தங்குறதுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆக்கி கொடுத்துரும். சாப்பிட்ற விஷயம் அப்படின்றப்போ ஒரு சில உணவுகள் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்றப்ப அது குழந்தை பேருக்கு சக்ஸஸ் கொடுக்கும். Folic acid, zinc, calcium, protein இது மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டோன்றப்போ நம்ம நல்லா சீக்கிரமாக வந்து அதாவது குழந்தை பேர் உண்டாகும். நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம உடம்பும் ரெடி ஆகிடும் ஒரு பாப்பாவை தாங்குற அளவு. பட் இப்படி சொன்னால் அது என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடணுன்றது உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ பீரியடான 3 நாள் கழிச்சு இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். டெய்லியுமே ஒரு முழு நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த முழு நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு ஒன்றாச்சும் நீங்கள் சாப்பிட்ணும். கம்பல்சரி ரெகுலராக சாப்பிட்ணும். நீங்கள் பீரியட் ஆகிற அந்த முந்தின நாளாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, ஒரு 20 காய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, தொடர்ந்து சாப்பிட்ணும் சரிங்களா? அப்போ தான் கருமுட்டை நல்லா வளர்ச்சி அடையும், நல்லா வெடிக்கும், உங்களுக்கு ஓவலேஷன் ப்ராப்பராக நடக்கும். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க, எள்ளு ஒரு ஸ்பூன் ஆச்சு சாப்பிடணும். எள்ளு உருண்டையாக சாப்பிடுங்க, இல்லை எள்ளு வெறுமனே எள்ளை கூட அப்படியே ஜஸ்ட் வாயில் போட்டு மென்று முழுங்கிடுங்க. மஸ்ட்டு கண்டிப்பாக சாப்பிட்ணும். இது மாதிரி சாப்பிட்றப்போ எக்கு நல்லா வளர்ச்சி அடையும், வெடிப்பும் ஏற்படும், ஓவலேஷன் நடக்கும், உங்களுக்கு கருப்பதிதல் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அவக்கடா இருக்கு இல்லையா, வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. அந்த அவக்கடா அந்த அந்த அதில் அவ்வளோ சத்துக்கள் அதிகமாக இருக்குது. குழந்தை பேர் தள்ளி போகிறவங்க கண்டிப்பாக அந்த அவக்கடா ஜூஸோ அந்த அவக்கடா பழமோ அந்த அந்த மாதவிடாய் ஆன 3 நாள் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, மஸ்ட்டு ஈட்டு, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். அந்த அவக்கடா சாப்பிட்டீங்கன்னா ஒரு அவ்வளோ ஹெல்த்தி. அந்த ஜூஸ் கடையில் கேட்டிங்கன்னா அந்த ஜூஸ் கூட கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அதை வந்து வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த எக்கோட க்ரோத் வந்து செம்மையாக இருக்கும், சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு 3 பாதாம், 2 வால்நட்டு, ஒரு அத்திப்பழம், ஒரு 10 உலர் திராட்சை. இப்போ நான் சொன்ன கணக்கில் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கணும். இதை சாப்பிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எக்கு க்ரோத் நல்லாயிருக்கும், எக்கு நல்லா வெடிக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாப்பா உங்களுக்கு உருவாகுவாங்க. அதே மாதிரி ஒரு செவ்வாழைப்பழம் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ணும். அதில் ஒரு பாதியாச்சும் சாப்பிடுங்க. மூணாவது, ஏன்னா உடலில் வந்து ரத்தம் அளவு கம்மி அதிகமாக இருக்கணும், இரும்பு சத்து அதிகமாக இருக்கணும். அப்போ உள்ளே இருக்க குழந்தை வந்து க்ரோத் ஆக முடியும், எக்கு நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோத் ஆகும். எக்கு பலவீனமாக இருந்ததுன்னா குழந்தை தங்காது, குழந்தை தங்க 3 நாள் 4 நாள் கழிச்சு வந்து period ஆகிடும். எதுக்கு மாதவிடாய் கழிச்சுன்னா, மாதவிடாய் கழிச்சு உங்களுக்கு வந்து ஓவலேஷன் நடக்கிறதுக்கு ஃபியூ டேஸ் கழிச்சு ஓவலேஷன் நடக்கும். அந்த ஓவலேஷன் நடக்கிற டைமில் நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த ஓவலேஷன் நாளில் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பேர் கிடைக்கும். அதனால தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அதேமாதிரி பீன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பீன்ஸ் கண்டிப்பாக கூட்டோ பொரியலோ செஞ்சு சாப்பிட்ணும். பயிறு வகைகள் நிறைய அயன் ப்ரோட்டீன், அயன் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால கொண்டக்கடலை, மூக்கடலை, பச்சை பயிறு இதெல்லாம் வேக வச்சு ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டுட்டே இருக்கணும். சரிங்களா? முக்கியமாக வாட்டர் நிறைய குடிச்சிட்டே இருக்கணும். தண்ணி நீங்கள் நிறைய குடிக்க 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 உங்களுக்கு உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் வெளியே போயிடும், நச்சுக்கெல்லாம் வெளியே போயிடும், உங்கள் உடம்புல இருக்க எல்லாமே வெளியே போயிட்டு நல்ல ஒரு சத்துக்கள் மட்டும் உடம்புல இருக்குங்க. சரி, இப்போ நீங்கள் எக்கு க்ரோத் ஆகணுன்றதுக்காக ஓவுலேஷன் கழிச்சு இதை சாப்பிட்றீங்க, அந்த period ஆன 3 நாள் கழிச்சு சாப்பிட சொல்லியிருக்கேன். என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நண்டு சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்குது. சிக்கன் கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது, எறா சாப்பிடவே கூடாது, அன்னாச்சி பழம் எடுத்துக்கவே கூடாது, பலாப்பழமும் சாப்பிடவே கூடாது, பப்பாளி நீங்கள் யோசிச்சு கூட பார்க்கவே கூடாது. கொழுப்பு அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃபுட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. பஜ்ஜி, போண்டா, சிப்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது. ஜங்க் ஃபுட்ஸு, ஆயில் ஃபுட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது. உங்கள் உடம்புக்கு இதை சாப்பிட்டா பிறப்புறுப்பு அரிப்பு எடுக்கும், நமைச்சல் எடுக்கும், அடிவயிறு வலிக்கும், அது மாதிரி ஹீட்டான ஃபுட்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் இளநீர் குடிக்கணும், மோர் குடிக்கணும், தண்ணி நிறைய நிறைய குடிக்கணும், ஏதாச்சும் ஒரு ஜூஸ் குடிக்கணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் period கழித்து 3 நாள் பண்ணிங்கன்னா குழந்தைங்க நல்லா சீக்கிரமாக உருவாகுவாங்க, நீங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. குழந்தை பேர் உங்களுக்கு தள்ளியே போகாது. நிச்சயமாக 90% ஃபுட்டே உங்களுக்கு எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் ஃபுட்டை மட்டுமே ட்ரை பண்ணுங்க. கத்திரிக்காய்லாம் சாப்பிடவே கூடாது. சரிங்களா? கத்திரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா கூட பனங்கிழங்குல கூட உடம்பு ஹீட் அதிகமாக இருக்குது, பனங்கிழங்குல கூட சாப்பிடவே கூடாது. காராமணி, வேக வச்ச காராமணி சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் உடம்புல வந்து குழந்தை தங்க விடாம பண்ணிடுன்றது சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதை தவிர்த்து மற்றதெல்லாம் சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகான க்யூட்டான ஒரு பேபி பிறக்க போகிறாங்க. நீங்கள் சீக்கிரமே என்கிட்ட வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறீங்க, அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேங்க. Okay friends, thank you so much. Bye.